என்று சொல்லக்கூடிய பசுமாடுகள் எல்லாம் புல்லை மேய்த்துவிட்டு மன மகிழ்ச்சியோடு திரும்பி வரக்கூடிய நேரம் இந்த 5லிருந்து 6. அது கோதூளி வேலை என்று சொல்வார்கள். அந்த வேலைக்கு அந்த நேரத்திற்கு எந்த விதமான தோஷங்களும் கிடையாது. பரிபூர்ணமான அருள் உங்களுக்கெல்லாம் இரண்டு கிடைக்கின்றது. ஒன்று மேதாதட்சிணாமூர்த்தி அருள், நம்மளுடைய தருமையாதீனம் 27வது குருமகா சன்னிதானம் அனைத்து ஆலயங்களையும் புதுப்பித்து மகா கும்பாபிஷேக வைபவத்தை செய்கின்ற ஒரு குரு மகானுடைய அனுகிரகமும் உங்களுக்கு கிடைக்கின்றது. ஆகையினால் உலக நன்மையின் பொருட்டு சிறிய ஒரு கூட்டு வழிபாட்டை செய்து தீபாராதனையுடன் பிரசாதம் வழங்கப்படும். சொல்லுங்க ஓம் குருப்யோ நமஹ. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரம் பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. குரவே சர்வ லோக சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தயே நமோ நமஹ. எல்லாம் வல்ல உலகை காக்கும் ஞானாம்பிகை வதான்ய பரமேஸ்வரர் மேதா தட்சிணாமூர்த்தி திருவருள் துணை கொண்டு குருவருளோடு எங்கள் குடும்பத்தை சார்ந்த அனைவருக்கும் ஈரேழ் உலகத்தில் ஜீவிக்கின்ற அனைத்து ஜீவராசிகளுக்கும் அனைத்து வித தீமைகளும் போக்கப்பெற்று குரு பகவான் மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பிரவேசிக்கக்கூடிய அனைத்து தோஷங்களும் போக்கப்பெற்று நோயின்மை, கல்வி செல்வம், அருட்செல்வம், பொருட்செல்வம், குரு கிருபாகடாட்சம் பெற்று வாழ உலக நன்மையின் பொருட்டு தருமையாதீனம் குருமகா சன்னிதானம் மேதா தட்சிணாமூர்த்தி சன்னிதானத்தில் உந்தன் பாதத்தை தொட்டு வணங்கி வேண்டிக் கொள்கிறோம். ஓம் நம சிவாய. சிவாய நமோ. ஓம் நம சிவாய.
ஓம் ராஜாதிராஜாய பிரதக்ஷதாயினே.
18ஓடு 6 முதலாய நாட்கள் அவைதாம். அன்பொடு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. திருமகள் கலைய ஒளி நீரணிந்து உமையொடு வெள்ளை விடைமேல் குருகலர் கொன்றை திங்கள் முடிமேல் அணிந்து உளமே புகுந்ததனால் திருமகள் கலைய தூது செயமாது.